ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசியின் தனித்தன்மைகள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி தன்மைகள் காணப்படுகின்றன. அந்த ராசிக்குரிய மனிதர்களின் இயல்புகளும் அந்த ராசியின் அமைப்பு போன்ற குணங்களும் காணப்படுகின்றன. பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல தன்மையும் உண்டு, சிலது நல்லது அல்லாத தன்மைகளும் உண்டு. இதே போன்று அந்த ராசியை பெற்றிருக்கும் மனிதர்களின் குணங்களும் அந்த கோள்களின் அந்த ராசிகளின் அமைப்பு மற்றும் தனித்தன்மைகள் தான் பொறுப்பு என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அவ்வாறு அமைப்பெற்ற ராசிகளில் இப்பொழுது தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட குணநலம் இருக்கும்? தனுசு ராசியின் இயல்புகள். தனுசு ராசி என்றால் காலபுருஷ தத்துவத்தின்படி 9வது இடமாக வருகிறது. ஜோதிட விதிகளின்படி 9வது இடம் என்றால் தந்தையினுடைய ஸ்தானம் மற்றும் முன்னோர்கள், ஆன்மீக வழிபாடுகள், ஜாதகர் பெரும் பாக்கியங்கள், இந்த ஜென்மத்தில் ஜாதகருக்கு உண்டான நல்ல நிகழ்வுகளை குறிக்கும் இடமாக 9வது இடம் விளங்குகிறது. அப்படிப்பட்ட அமைப்பில் தனுசு ராசி அமைந்திருக்கிறது. தனுசு ராசியின் அதிபதி குருவானவர். இவர் ஜோதிடத்தில் சுபர் என்று அழைக்கப்படுகிறார். அனைத்து ராசிகளுக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் நல்ல நன்மையான அமைப்புகளை கொடுப்பது குருவின் பங்கு அதிகமாக காணப்படுகிறது. ஒருவர் தன்னுடைய வாழ்வில் பெறப்போகும் பாக்கியங்களையும் திருமணம் மற்றும் குழந்தைகள் போன்றவற்றையும் குருதான் அருள்கிறார். குரு தசாபத்தி காலங்களில் அவர் எப்படிப்பட்ட ஜாதகமாக இருந்தாலும் குருவின் ஆதிபத்தியம்படி நல்ல நன்மைகளை அள்ளி கொடுக்கிறார். தனுசு ராசிக்காரர்கள் மிகுந்த அறிவுடையவர்கள், ஆழ்ந்த ஆன்மீக ஞானம் உடையவர்கள், அடுத்தவர்களுக்கு வழிகாட்டும் குருவாகவும் செயல்படுவார்கள். நிறைந்த அனுபவ அறிவை பெற்றிருப்பார்கள். தான் நேசிக்கும் குடும்பத்தை அளவு கடந்த பாசத்தை கொடுப்பார்கள். தாய் தந்தையை மதித்து செயல்படும் குணமுடையவர்கள். பெற்ற பிள்ளைகளின் மேல் அதிக அக்கறை எடுத்துக்கொண்டு அவர்கள் முன்னேற்றத்திற்காக பாடுபடுவார்கள். ஆனால் சில நேரங்களில் முன்கோபமும் தான் சொல்கின்ற கருத்துக்கு அடுத்தவர்கள் மதிப்பு கொடுக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் குடும்பத்தில் தன் பேச்சுக்கு எதிராக யாரும் பேசக்கூடாது என்ற சிந்தனையும் கொண்டவர்கள். தனுசு ராசியின் சின்னமே வில்லேந்திய மனிதன். அதாவது இவர்கள் தன் மனதில் ஏதாவது ஒரு குறிக்கோள் லட்சியத்தை ஏற்படுத்தி கொண்டு அதனை அடைய இடைவிடாது பாடுபட்டு அந்த லட்சியத்தை அடைவார்கள். அதில் வெற்றியும் காண்பவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஜோதிட சாஸ்திரப்படி சரம், இத்திரம், உபயம் என்ற வரிசையில் இவர்கள் உபயம் ராசி வகையை சார்ந்தவர்கள். எந்த ஒரு விஷயமானாலும் அதில் நல்லது எது கெட்டது எது என்று பிரித்து பகுத்தறிந்து அதன்படி நடந்து கொள்ளும் தன்மை உள்ளவர்கள். சரம் என்றால் வேகம், வேகமாக செயல்படும் தன்மை உடையவர்கள். மேலும் இவர்கள் நெருப்பு வகையை சார்ந்தவர்கள், போர்க்குணம் மிகுந்தவர்கள், எடுத்த காரியத்தை தீவிரமாக போராடி பெற்றுக்கொள்பவர்கள். எந்த விஷயத்தையும் தைரியமாக எதிர்நோக்கி சவால்கள் போராட்டங்களுக்கு இடையே வெற்றி வாகை சூடுவார்கள். ஆனால் முன்கோபமும் இவர்களுக்கு அதிகம் காணப்படும். எந்த விஷயத்தையும் ஒரு போர்க்குணத்தோடு அணுகும் பொழுது மற்றவர்களுக்கு அது காயப்படுத்தும்படி சில வார்த்தைகளும் உதித்து விடுவார்கள். ஆனால் இயல்பாகவே நல்ல குணம் நிரம்பியவர்கள். அரசருக்கு புத்திமதி சொல்லும் ஒரு மந்திரி போல செயல்படுவார்கள். அறம், இவர்களுக்கு அறம், பொருள், இன்பம், வீடு என்ற வகையில் அறம் வகையை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். எவ்வளவுதான் முன்கோபம், படபடப்பு, சவால்கள், போராட்டங்கள், போர்க்குணங்கள் என்றாலும் இருந்தாலுமே கூட மற்ற உயிர்களிடத்தும் அன்பு செலுத்தி உதவும் மனப்பான்மை கொண்டவராகவும் விளங்குகிறார்கள். இவர்கள் பெரும்பாலும் கிழக்கு திசையில் மற்றும் கிழக்கு வாசல்படி உள்ள வீடுகளிலேயே அதிகம் வசிக்கிறார்கள். சத்திரியர், சூத்திரர், பிராமணர், வைசிரியர் என்ற பிரிவில் இவர்கள் சத்திரிய வகையை சார்ந்தவர்களாக ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. கோபம், பிடிவாதம், சண்டை போன்ற சத்திரிய குணம் இவர்களிடம் மிகுந்து காணப்படும். இருந்தாலும் அதில் ஆன்மீகமும் கடவுள் வழிபாடும் அடுத்தவர்களுக்கு புத்திமதி சொல்லும் சிறந்த ஆசானாகவும் விளங்குகிறார்கள். நன்மை அளிக்கும் தொழில். இவர்கள் ஜீவனுள்ள மனித உயிர்களுக்கு நன்மை அளிக்கும் தொழில் செய்பவர்களாகவும் இருக்கிறார்கள்.
அரசு மற்றும் அரசாங்கங்களில் உயர் பதவிகள் மற்றும் பொறுப்புகளுடன் செயல்படும் அமைப்பும் இவர்களுக்கு உண்டு. நீதிபதி, வக்கீல், கணக்கியல் துறையில் அக்கவுண்டன்ட், கல்லூரி விரிவுரையாளர், பள்ளி ஆசிரியர், ஆன்மீக குருக்கள், மருத்துவர் போன்ற மனிதர்களுக்கு நன்மை அளிக்கும் தொழில் மற்றும் 4 பேருக்கு வேலை கொடுத்து உதவும் எண்ணம் உடையவர்களாகவும் இவர்கள் விளங்குவார்கள். நட்சத்திரம். தனுசு ராசிக்காரர்கள் மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக காணப்படுகிறார்கள். சிறு வயதிலிருந்தே கல்வி ஞானம் கொண்டவராகவும் நல்ல சவகாசங்கள், நீதி, நேர்மை, பண்பு ஆகிய நல்லொழுக்கங்களை கொண்டவராகவும் வளர்கின்றனர். தெய்வீக வழிபாடுகள், ஆச்சாரிய அனுஷ்டானங்கள், பெரியவர்களிடம் பக்தி போன்ற விசுவாசிகளாகவும் இருப்பார்கள். தனுசு ராசிக்காரர்கள் நடுத்தர வயது அடையும் வரை சில சிரமங்களை அனுபவித்து அதற்கு பின்பு மத்தியம வயதில் செல்வாக்கு பெற்று சன்மானங்களுடன் சந்தோஷங்களும் செல்வங்களும் செல்வாக்குடனும் பூமி, வீடு போன்ற சொத்துக்களும் வண்டி வாகன சேர்க்கைகள், குடும்பத்தை சகல சௌபாகியங்களுடன் ஆனந்தமாக வாழ்வர். வருவாயில் முதல் செலவாக இதை மட்டும் வாங்கினால் பண கஷ்டமே வராது தெரியுமா? சம்பளம் வாங்கியதும் இனி இதை வாங்க மறுக்காதீர்கள். ஆம், ஒருவருடைய சுய உழைப்பில் ஈட்டக்கூடிய வருமானத்தில் இருந்து முதல் செலவாக செய்யும் செலவானது பன்மடங்கு வரவை உயர்த்தக்கூடிய சூட்சுமங்கள் நிறைந்துள்ள ஒரு விஷயமாகும். கையை நீட்டி சம்பளம் வாங்குபவர்களாக இருந்தாலும் சம்பளம் கொடுப்பவராக இருந்தாலும் உங்களுடைய வருமானத்திலிருந்து மாதம் மாதம் முதல் செலவாக நீங்கள் இதை செய்தால் பண கஷ்டம் என்பதே இருக்காதாம். அப்படி என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒருவருடைய வருமானத்தில் இருந்து முக்கிய செலவாக நாம் செய்ய வேண்டியது பல விஷயங்கள் இருந்தாலும் முதல் செலவாக நாம் செய்யும் விஷயமே அம்மாதம் முழுவதும் நமக்கு பண கஷ்டம் இல்லாமல் வைத்திருக்கும் சூட்சம வழியாகும். இந்த பிரபஞ்சம் வேண்டும் என்று கேட்பவர்களுக்கு மட்டுமே கொடுத்து கொண்டே இருக்கும். நீங்கள் பண விஷயத்தில் மட்டும் வேண்டும் வேண்டும் என்று பேராசை கொள்ள வேண்டும். ஆம், இருப்பதே போதும் என்று மற்ற எல்லா விஷயத்திலும் நினைக்க வேண்டாம். ஆனால் பணத்தை ஈட்டுவதில், அதுவும் சுயமாக ஈட்டுவதில் இருப்பதே போதும் என்று நினைக்காமல் உடலில் தெம்பு இருக்கும் பொழுது மேலும் மேலும் பணத்தை ஈட்ட வேண்டும் என்று ஆசை கொண்டால் அந்த மகாலட்சுமியை உங்களுக்கு வருவாய் கொடுக்கக்கூடிய அத்தனை வழிகளையும் காட்டுவாளாம். பணக்காரர்கள் மேலும் மேலும் பணக்காரர்களாகவும் ஏழைகள் மேலும் மேலும் ஏழைகளாகவும் இருப்பதற்கு இதுவே காரணமாக இருக்கிறது. பணம் இருப்பவர்கள் அதை மேலும் மேலும் எப்படி பெருக்கலாம் என்பதை ஆவலோடும் ஆசையோடும் அதன் மீது காதல் கொண்டு செயல்படுத்துகிறார்கள். விடாமுயற்சி செய்கிறார்கள். பல வழிகளை தேர்ந்தெடுக்கிறார்கள். முக்கியமாக இதை செய்தால் தோல்வி வருமா, நஷ்டம் வருமா என்றெல்லாம் யோசிப்பதில்லை. துணிந்து அவர்கள் எடுக்கும் முடிவு அவர்களுக்கு மேலும் மேலும் பணத்தை கொடுக்கிறது. ஆனால் ஏழைகள் இருக்கும் பணத்தையும் தொலைத்துவிட்டு நிற்பதா என்று தயங்கி பணத்தை விட்டு தூரமாக செல்கின்றனர். மகாலட்சுமியை விட்டு நீங்கள் தூரமாக செல்ல செல்ல அவர்களின் மீது நீங்கள் விருப்பம் கொள்ளாமல் தள்ளி நிற்கும் பொழுது உங்களிடம் அது சேர்வதில் தயக்கம் காட்டுகிறது. எனவே பணத்தின் மீது ஆசை கொள்ளுங்கள். குறுக்கு வழிகளை தேர்ந்தெடுக்காமல் நீங்கள் உங்களுடைய சுய உழைப்பின் மீது நம்பிக்கை கொண்டு பணத்தை ஈட்டுவதில் உடலில் வலு இருக்கும் பொழுதே ஆர்வத்தை காட்டினால் எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய சந்ததிகள் அதனை முழுமையாக அனுபவிப்பார்கள். நீங்கள் முதல் சம்பளம் வாங்கியவுடன் அல்லது நீங்கள் உங்களுடைய வருவாயை முதல் செலவாக அம்மாதம் செய்யும் பொழுது உங்களுடைய கைகளாலேயே கடைக்கு சென்று கல்லுப்பு பாக்கெட் ஒன்றை வாங்குங்கள். அது மகாலட்சுமியின் இருப்பிடமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அதனுடன் மல்லிகைப்பூவையும் உங்களால் முடிந்த மட்டும் வாங்கி வந்து வீட்டில் இருப்பவர்களுக்கும் சுவாமி படத்திற்கும் போட்டுவிடுங்கள். வண்டி வாகனம் வைத்திருப்பவர்கள் அதற்கு கொஞ்சம் மல்லிகைப்பூவை வையுங்கள். இதுபோல உங்களுடைய வருமானத்தில் முதல் செலவாக உப்பும் மல்லிகைப்பூவும் வாங்கி இவ்வாறு செய்வதால் அம்மாதம் முழுவதும் வீண் விரயம் ஏற்படாமல் வரவானது வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பணத்தை ஈட்டக்கூடிய பல்வேறு பாதைகளும் திறக்கப்படுமாம். கடன் தொல்லை தீர, சுபகாரிய தடை விலக, சகலவிதமான சௌபாக்கியங்களையும் பெற தினமும் இந்த ஒரு வரி மந்திரத்தை உச்சரித்தால் போதும், அந்த அளவுக்கு செல்வம் பெருகும். வாழ்க்கையில் வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண சாஸ்திர ரீதியாக நமக்கு நிறைய குறிப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதையெல்லாம் நம்பிக்கையோடு பின்பற்றி வருபவர்களுக்கு நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும். இருப்பினும் இப்படி சாஸ்திர ரீதியான பரிகாரங்களை பின்பற்றும் போது இதனுடன் ஒரு சில நல்ல காரியங்களையும் நீங்கள் செய்து வர வேண்டும். அப்போதுதான் பரிகாரத்தின் மூலமும் பலனை சீக்கிரமாக பெறலாம். உதாரணத்திற்கு, உங்களுடைய வீட்டில் திருமண வயதில் ஒரு பெண் அல்லது ஆண் இருக்கிறார்கள். அவர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பதற்கு தேவையான பணம் காசு உங்களிடம் உள்ளது, நகை உள்ளது. ஆனால் திருமண யோகம் மட்டும் வரவில்லை ஏனும் என்னும் பட்சத்தில் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் ஒரு தம்பதிக்கு நீங்கள் உதவி செய்து, அதாவது பண உதவி செய்தோ அல்லது வேறு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்தோ திருமணத்தை நடத்தி தர வேண்டும். இப்படி செய்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திருமணத்தடை விலகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் கடன் வாங்குவது பெரிய தவறாக சொல்லப்படவில்லை. கடன் வாங்காமல் வாழ்க்கையை நடத்த முடியாது என்ற சூழ்நிலை இருக்கிறது. ஆக உங்களுடைய தகுதிக்கு ஏற்றவாறு கடனை வாங்கி வாழ்க்கையை நடத்தி கொள்ளலாம். ஆனால் வாங்கிய கடனை திருப்பி கட்ட முடியாமல் பழைய கடனை அடைப்பதற்கு மீண்டும் புதிய கடனை வாங்கும் தவறை மட்டும் ஒரு நாளும் செய்துவிடக்கூடாது. இப்படி கடனுக்கு மேல் என்னதான் பரிகாரம் செய்தாலும் கடனில் இருந்து கடைசி வரை மீள முடியாமல் போய்விடும். ஆம், கஷ்டம் என்பது இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அடுத்தவர்களை பார்க்கும்போது நமக்கு மட்டும்தான் கஷ்டம், இவர்களெல்லாம் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று மட்டும் நாம் சிந்திக்கவே கூடாது. அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு அவரவருக்கென்று கஷ்டம் இருக்கத்தான் செய்கிறது. அடுத்தவர்கள் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து நாமும் சந்தோஷப்பட வேண்டுமே தவிர அந்த சந்தோஷம் நமக்கு கிடைக்கவில்லையே என்ற ஏக்கத்தோடு பொறாமையோடு சிந்திக்கவே கூடாது. இந்த ஒரு நல்ல சிந்தனை நமக்குள் வந்துவிட்டால் நம்முடைய குடும்பத்திற்கும் சகல சௌபாக்கியங்கள் தேடி வந்துவிடும். ஆம், சரி, மேல் சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுப்படையாக நாம் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள். இதோடு சேர்த்து செய்ய வேண்டிய சாஸ்திர ரீதியான ஒரு பரிகாரத்தை பார்ப்போம். லட்சுமி நரசிம்மரை நினைத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டை மாலை 6 மணிக்கு மேல் உங்களுடைய வீட்டில் செய்யுங்கள். மாலை வழக்கம் போல பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு ஒரு டம்ளர் பசும்பாலை நிவேதனமாக வைத்துவிட வேண்டும். உங்களுடைய வீட்டில் லட்சுமி நரசிம்மனின் திருவுருவப்படம் இருந்தால் அதற்கு பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றால் நரசிம்மரை நீங்கள் ஏற்றி வைத்திருக்கும் தீபசுடரில் ஆவாகனம் செய்து கொள்ளுங்கள், நினைத்து கொள்ளுங்கள். அந்த தீபசுடர் தான் லட்சுமி நரசிம்மர் என்று நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். தீபத்திற்கு முன்பு ஒரு விரிப்பு விரித்து சம்மணம் போட்டு அமர்ந்து கொள்ளுங்கள். லட்சுமி நரசிம்மம் பிரபத்தியே என்ற மந்திரத்தை 108 முறை உச்சரித்துவிட்டு உங்களுக்கு எந்த பிரச்சனை தீர வேண்டுமோ அதை பிரார்த்தனை செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, திருமணம் நடக்க வேண்டும் என்றாலும் சரி, ஏதாவது ஒரு வேண்டுதலுக்காக இந்த மந்திரத்தை தொடர்ந்து 48 நாட்கள் உச்சரித்து வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வை அந்த லட்சுமி நரசிம்மர் காட்டிக் கொடுப்பார். வழிபாடு முடிந்தவுடன் நெய்வேத்தியமாக வைத்த பாலை வீட்டில்